அப்புறம் நாங்களும் எல்லா இடத்துலையும் தேடினோங்கன்னு எல்லாம் பண்ணோம். அப்புறமா ஒரு பையன், அவன் கூட ஃப்ரெண்ட்ஸாக போலீஸாக இருந்த பையன், அவன் பேர் ராஜா.
ம். ம்.
அந்த பையன் எங்கே இருக்கிறானே தெரியாது. ஆனால் அவன் சொன்னான், அப்பாப்பா இது மாதிரி ராஜா வந்து ஐசிஎஃப் போலீஸ்லேருந்து இட்டுன்னு போயிட்டாங்கப்பா, ராமலிங்கன்றவர், அவர் தான் இட்டுன்னு போனார்.
ம்.
சரி நாங்கள் அங்கெல்லாம் போனோம்ப்பா, அங்கெல்லாம் போய் நான் இங்கே இட்டுன்னு போய்க்கிறோம், அங்கே இட்டுன்னு போய் என்கொயரிக்கு இட்டுன்னு போய் இப்படி இப்படின்னு சொல்லிக்கினே இருந்தாங்க. ஆனால் காட்டவே இல்லைப்பா புள்ளைய. இட்டுன்னு போனது தான் நாங்கள் பணத்தை தான் பார்த்தோம்.
ஓ!
இட்டுன்னு போயிட்டு நாங்கள் அந்த அவர்கிட்ட கூட நான் காலில் கூட விழுந்தேன் நான். சார் என் புள்ள எந்த தப்பு செஞ்சால் கூட என்னை மன்னிச்சிரு சார், என்ன வேணாலும் நான் செய்கிறேன், நான் வீட்டு வேலை தான் செய்கிறேன், அவரும் டிஃபன் கடை தான் போகிறாரு, நீங்கள் எவ்வளோ கேட்குறேன்னு சொன்னான். நான் நல்ல பாம்பு, நான் எதனா பண்ணால் நான் குத்திடுவேன் அப்படி இப்படின்னு அந்தாலும் ரொம்ப ரூடாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி நாங்களும் வந்துட்டு அப்புறமா எங்களுக்கு வந்து ராயப்பேட்டாவில் வந்து ஒரு டிரைவர் மூலிமா எங்களுக்கு கார் டிரைவர் மூலிமா அவரு சொன்னார், உங்கள் பையனை இதுலேருந்து இட்டுன்னு வந்துக்கிறாங்க.
உங்ககிட்ட நீங்க அதாவது அந்த சாப்பாடு வாங்கிட்டு உங்ககிட்ட போனதுக்கு அப்புறம் நீங்க பார்க்கவே இல்ல.
அது உன்ன பார்க்கவே இல்லைப்பா, நாங்கள் பணத்தை தான்ப்பா பார்த்தோம், நாங்கள் வேற எதுவுமே நாங்கள் பார்க்கல.
ம். ம். என்ன சொன்னாங்க அவங்க? அங்க நீங்க அதுக்கப்புறம் இது ஹாஸ்பிட்டல்ல தான் பார்க்குறீங்க. ராயப்பேட்டையில தான் பார்க்குறீங்க.
ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
ஹாஸ்பிட்டலில் கூட எடுத்துன்னு போய் கூட அவங்கள காட்டவே இல்லை எங்களுக்கு. காட்டாத பசங்கெல்லாம் உடச்சி கிடிச்சி உள்ளே போய் பார்த்தா அப்புறம் எங்கள் மச்சனம் போய் பார்த்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிறான், யூரியன் புறத்தெல்லாம் சூடு வச்சுக்கிறாங்க.